கொடைக்கானல் கிளம்ப போறீங்களா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் வட்டக்கானல் பகுதியில் தான் இருக்குங்க. அருமையான சைட் சீனோட உள்ள ஒரு உட்டன் காட்டேஜ் தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா நாங்கள் இங்கே தான் போய் எப்போ கொடைக்கானல் வந்தாலும் இந்த இடத்துல தான் தங்குவோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரேட்டு ரொம்ப சீப்பு. அதே நேரத்தில் நீங்கள் என்னென்ன டிஷ்ஷெல்லாம் செஞ்சு கொடுக்க சொல்கிறீங்களோ அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ கரெக்டாக டால்பின் ஹவுஸ் இறக்கம் இறங்கும். அதுக்கு அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த காட்டேஜ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 காட்டேஜ் இருக்குது. 4 பேர்லேருந்து ஒரே இதில் வந்து 20 பேர் தங்குற அளவுக்கும் காட்டேஜில் மிகப்பெரிய ரூமும் இருக்குது. இந்த காட்டேஜில் மெயினாக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காட்டேஜ் அமைஞ்சிருக்க இடமே பார்த்தீங்கன்னா full and full side scene பார்க்குற மாதிரியே தான் இருக்கும். ஃபேமிலியோட வர்றவங்களுக்கும் சரி, ஃப்ரெண்ட்ஸோட வர்றவங்களுக்கும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணி இந்த இடத்த நீங்கள் ரசிக்கலாம். நைட் நேரத்தில் கேம்ப் ஃபயரும் அவங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மிக அருமையான ஒரு ரம்மியமான ஒரு சூழலில் நமக்கு ரூம் கிடைச்சா எப்படி இருக்கும். வாங்க இப்போ ரூமுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் ஃப்ரீயாக படுத்தவங்களாம் அந்த மாதிரிக்கு ஒரு ரூம் இது. அதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் படுக்கிற மாதிரி ஒரு காட்டு, 3 பேர் தூங்குற மாதிரி ஒரு காட்டு. அது போக அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு, டிவி, ரூமுக்குள்ளேயே வந்து அந்த கேம்ப் ஃபயர் போடுற மாதிரியான அமைப்பு எல்லாமே இருக்குது. இன்னொன்று என்னென்னா இந்த ரூமில் மட்டும் கிச்சனும் இருக்கும். ஒருவேளை நீங்களே சமைச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். உங்கள் வீடு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் பாருங்கள், சைட் சீன்லாம் பாருங்களேன். இங்கே நின்று அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்கும். நைட் நேரத்தெல்லாம் மிஸ்ட் இறங்கி அந்த இடமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் தங்குங்க. ஸோ இதோட உரிமையாளர் வந்து தாமஸ்ன்றவர். அவருடைய ஃபோன் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், என் நம்பரையும் போடுறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இங்கே ஏன்னா இங்கே ஒரு 7-8 காட்டேஜ் இருக்குது. 8ல் வந்து எதுனா ஒன்று வேக்கன்ட் இருக்கும். நீங்கள் 4 பேர்லேருந்து 20 பேர்லேருந்து எத்தனை பேர் வந்தாலும் இந்த இடத்துல தங்குறதுக்கான ஒரு ரூம் அமைப்புகள் எல்லாமே இருக்கும். மெயினாக சாப்பாடு சூப்பராக இருக்கும். இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்து வேற எங்கேயுமே போய் தங்க மாட்டீங்க, இந்த இடத்துல தான் வந்து தங்குவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.